Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் செம்மையாக இருக்கோம். இன்றைக்கி வந்து சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். எங்கே போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு இன்னொரு ஆர்டர் புக்காக இருந்தது, அங்கே தான் போயிருந்தோம். ஆனால் அவங்க வந்து என்னோட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு சிவகுமார்னு அடிக்கடி சொல்லியிருப்பார், அவங்க ரிலேட்டிவ் தான். ஸோ அங்கே தான் போயிருந்தோம். முடிச்சுட்டு வரும்போது மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. அந்த டைமில் சரி போகும்போது சா அப்போ தான் சாப்பிட்டோமே, பதினொன்றரைக்கோ அப்படி தான் ரெண்டு பேருமே சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு வரும்போது சரி ரொம்ப தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு டீ குடிக்கலாம்னு நீங்கள் போனோம். இப்போ சாய் கிங்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கன்னா ஈச்சங்காடு சிக்னல் அந்த இடத்துக்கிட்ட தான், ஈக்காட்டு தாங்கல், சாரி ஈக்காட்டு தாங்கல் அங்கே தான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணியோட அந்த டே க்ளோஸ் ஆகுதான். அதுக்கப்புறம் பன்னெண்டே காலுக்கு தான் திரும்ப ஓப்பன் பண்ணோம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. கால் மணி நேரம் அந்த டீக்காக எங்கே வெயிட் பண்ணுறது, சரி போகிற வழியில் குடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புனோம். இது பார்த்தீங்கன்னா கிளம்பும்போது அங்கே க்ளீன் பண்ணுற அக்கா எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க, இந்தாங்க இது நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ அதை எடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒன்றாயிடுச்சு.
மொஜிட்டோ
சொல்லு,
மொஜிட்டோ சசக்கா சச சசக்கா
இப்படி தான் இருக்குமா?
அச்சஸ்ல இதே மாதிரி தான் இருக்கும்.
சோடா மூடிட்டியா?
சூப்பராக இருக்கும். ஆ,
சோடா மூடிட்டியா? ஃப்ரிட்ஜு குடி
இன்னும் கொஞ்சம் வந்து நான் நான் தான் செய்வேன், குளிச்சுட்டு வந்து செய்வேன்.
குடி. இங்கே நாங்கள் செடி வளர்த்துருக்கோம்ல, அது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்ன செடினே தெரியல. முதல்ல என்ன சொன்னோம், காணா இருக்கும்னு சொல்லிட்டு ஒன்று வளர்த்தோம். இது வந்து பப்பாளியை விட பெருசாக வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெஞ்ச மழையில் அந்த காற்றுல கீழே விழுந்துருச்சு. இப்போ தனியாக இந்த பக்கம் ஒன்று அதுவாக வளைஞ்சு அதுவாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அதே போல் இங்கேயும் வளர்ந்துட்டுருக்கு, இதுவும் வளர்ந்துட்டுருக்கு. இதெல்லாம் என்ன செடி, இதில் என்ன வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. அது பாட்டுக்கு வளர்ந்து வளர்ந்து வந்து நிற்கிது. ஏதாவது ஒன்று வரும்னு நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், ஒன்றும் வர மாட்டேங்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ஆசையாக இருக்குது, ஏதாவது ஒரு கான் கீன் வந்துச்சுன்னா எவ்வளோ அழகாக இருக்கும், நம்மளும் கான் வளர்த்துருக்கோம்னு போடுவோன்னு பார்க்குறேன். இந்த இலையெல்லாம் அழகாக வருது பாருங்க, நல்லா பச்சை பசேர்னு வருது. ஆனால் அதுலேருந்து எதுவும் வர மாட்டேங்குது. உங்களுக்கு என்ன தோணுது? இதில் என்ன வரணும் உங்களுக்கு தோணுதா?
இதெல்லாம் இதெல்லாம் முதல் சவுண்டு வருதான்னு பார்த்தியா?
ஆ ஐயோ இருங்க கே பார்த்துக்கிறேன். முதல்ல பார்த்துட்டோம்ல. ம்
ஸோ இந்த பேட்டு இப்போ தான் நான் கட்டினேன். இந்த பேட்டு இப்போ தான் கட்டினேன். ஆனால் இந்த பேட்டு வாங்கி கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆச்சு. பத்து வருஷம் பத் குருக்கு பத்து வயசு தான் ஆகுதா?
குரு பிறக்கிறதுக்கு முன்னாடி வாங்கண்ணா. பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
கல்யாணம் நம்மளுக்காக எவ்வளோ வருஷம் ஆகுது?
ஐயோ தெரியலையே, கல்யாணம் ஆயிடுச்சா?
பதினஞ்சு. ஓ, கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு, அது தெரியுது.
யார் கூட ஆச்சுன்னு அது ஞாபகத்தில் இருக்கா?
இப்போ வேற எங்கே உங்க இங்கே தானே இருக்கா?
அது ஞாபகம் இருக்குல்ல?
அப்போ உங்க கூட தானே ஆயிருக்கும்.
வேறு வீட்டில் இருந்தேன்னா
வேற கூட வேற ஒருத்தவங்க கூட ஆயிருக்கும்.
இல்லை, இப்போ வேறு வீட்டுக்கு போய் அங்கே உனக்கு ஞாபகம் வருது, என்ன பண்ணுவேன்?
அப் அப்படிலாம் அது அது வராது.
அப்படி வராதில்ல, அது வரைக்கும் சந்தோஷம். இந்த பேட்டு வாங்கி பத்து வருஷம் ஆச்சு.
ம்
இப்போ தான் நான் கட்டினேன். இப்போ தான் உடையவும் ஆரம்பிச்சது. இந்த இடத்துல உடஞ்சிருச்சு. இந்த பார், ஃபெவிகால் எஸ்ஆர்னு சொல்லிட்டு ஒன்று அது வாங்கி ஒட்டி இப்படி பண்ணிட்டேன். இப்போ இதுக்கப்புறம் திரும்ப ஒரு பத்து வருஷம் உழைக்கும். அவ்வளோ ஸ்ட்ராங்கான பேட்டு வீட்டில் இருக்கவங்க.
பேட்டு வாங்கி இதுக்கப்புறம் பேட்டே கிடையாது, புது பேட்லாம்.
ஆமாம், ஆனால் அதான் நல்லா இருக்கிற பேட்டு எதுக்கு வாங்கிக்கிட்டு, நல்லா ஸ்ட்ராங்காக ஹெவியாக இருக்கும்.
சரி, நீங்கள் ஏன் டல்லாக இருக்கீங்க, அதை பற்றி சொல்ல.
நான் ஏன் டல்லாக இருக்கேன்னா, ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு விஷயத்த நினச்சேன். அந்த விஷயத்தை நினச்ச உடனே எனக்கு கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி டல்லாகிடுச்சு.
நவம்பர் ஒன்றா ரெண்டாயிரத்தி
நவம்பர் ஒன்று கிடையாது, நம் நவம்பர் ஒன்று கிடையாது. ஃபஸ்ட்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்றே வந்துட்டு அப்படி தானே. அக்டோபர் முப்பதா ரிசப்ஷனு முப்பத்தி ஒன்று.
ஏன் அக்டோபர் முப்பது முப்பத்தி ஒன்று
ஸோ அதே வந்துட்டு நம்மளுக்கு
அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றா? எங்கே வச்சு பார்ப்போம். செய்,
வச்சு பாருங்கள் முதல்ல நீங்கள் அந்த இதனால் நினச்ச உடனே. அதுக்குன்னு இல்லை, ஃபங்க்ஷன் இப்போ சண்டே பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ரெடில்ஸ்க்கு போயிருந்தோம். எதுக்காக காலையில் போனீங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இப்போ ஒரு பாடகர் ஆகிட்டேன். ஸோ அதில் வந்துட்டு ஒரு
இங்கே ஒரு பாட்டை பாடி காட்டுங்களேன்.
பாடுறேன். ஃபஸ்ட்டு அதில் வந்து எனக்கு ரெண்டு பாட்டு ஒதுக்கியிருந்தாங்க. மற்றதெல்லாம் வந்துட்டு கூட சேர்ந்து பாடுற மாதிரி. ஃபஸ்ட்டு பாட்டு என்னென்னா, இதை வந்து நான் அந்த ஒரு ஃபங்க்ஷன் மூர்த்தி கல்யாணம் அவங்களையே பாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அது வந்து நான் வாய்ஸ் போடலை, ஏன்னா காப்பிரைட் வந்துடும்னு சொல்லிட்டு மியூசிக் தான் இருக்கிறதால.
ஆமாம், நான் இப்போ நான் உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன் பாருங்க. வாழைப்பழ தோலுரிச்சி பானையில் ஊற வச்சு, ஞாபகம் இருக்குங்களா? நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு செடிதான்.
செடி
அந்த பாட்டு ஒன்று. அதுக்கப்புறம் ஹே ஆத்தா ஆத்தோரமா வாரியா நான் பார்த்தா பார்க்காமலே போறியா, இந்த சாங்கு
இது காப்பிரைட் வராதுல்ல?
வரக்கூடாது, இது ரெண்டு வார்த்தைக்கெலாம் வராது.
வரா. ம்,
அதுக்கப்புறம் வந்துட்டு அழகான சின்ன தேவதை எல்லாருமே சேர்ந்து பண்ணோம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே, அப்புறம் வந்துட்டு ஆ இது கண்ணதாசக்கார கொடி வேற சொல்லி ஊற்றி குடி, இந்த சாங்லாம் பாடினோம்.
இது என்னம்மா கண்ணு, என்னம்மா கண்ணு.
என்னம்மா கண்ணு, அதை அவங்க பண்ணாங்க, அவங்க எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணாங்க.
ம்,
இந்த மாதிரி வந்துட்டு அது ஒரு குரூப்பு ஷட்டில் க அந்த விளையாடுற டீமில் வந்து ஒரு புது டீம் ஃபார்ம் ஆகி சூப்பராக வந்து ஒரு டீம் வந்து ஒரு அஞ்சு பேர் கொண்ட குழு, இசை குடும்பம் மாதிரி.
இசை குடும்பமாக மாறிட்டாங்க.
என்னோடய டிப்ரெஷன்லாம் அங்கே தான் வந்துட்டு இதாகுது. இப்போ இங்கே ஏதாவது பிரச்சனை வச்சுக்கோங்க, ஸ்ட்ரைட்டாக அங்கே போய் ரெண்டு மூணு பாட்டை பாடிட்டேன்னா மறந்துடுவேன்.
இங்கே என்ன பிரச்சனை வருது இப்போ?
இங்கே பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பிரச்சனையாகவே ஒரு உருவம் இருக்கும்போது நம்மளுக்கு எதுக்கு பிரச்சனை புதுசாக வந்து க்ரியேட் ஆகிக்கிட்டு என்னதான் நான் சொல்லிக்கிறேன், வேறு வழி கிடையாது.
உன்னையே தானே நீ சொல்கிற. ஆ,
ஆமாம், என்னுள் நீ இருக்கு இல்லையா, அதனால். ஸோ இந்த மாதிரி போய் அது முடிஞ்ச உடனே ஈவினிங் வந்து ஃபோட்டோகிராஃபி ஃபங்க்ஷன் நைட்டு கிட்டத்தட்ட பதினோரு மணி வரைக்கும் போச்சு. அதில் வேறு கத்தி இப்படி வாங்க அப்படி வாங்கன்னு சொல்லி, ஏன்னா நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்கும்போது வந்து அப்படி இப்படின்னு எடுக்க மாட்டோம், கரெக்டாக வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கணும், இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அந்த ஃபோட்டோ பார்க்குறதுக்கு. ஓ ம் ஒரே நாளில் அதுவும் போயிட்டு கொஞ்சம் லாங் வேறு, செம்ம டயர்டாகிடுச்சு.
ஒரே நாளில் நடந்துச்சு இதெல்லாமே, காலையில் அப்படி ஈவினிங்கு.
அதனால் ஒரு ஒரு நாள் அப்படியே மாதிரி மந்தமாகவே போய் நிற்கிது. நேற்றுலாம் ஃபுல்லாக அப்படியே தூங்கின்னு தான் இருந்தேன். நீங்கள் ஆ தலைவலி வேறு, ஒரே தலைவலி ஆகிப்போச்சு, என்ன பண்ணுறது?
தலைவலி.
அப்புறமா நான் யோசிக்கிறேன், எப்பயுமே வந்துட்டு ஃபங்க்ஷன் போய்ட்டு வந்தால் ஒரு ப ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் தலைவலி இருக்கும். நீ இன்றைக்கி ஃபுல்லாகவே இருக்குன்னு பார்த்தா பக்கத்தில் விஜய் உக்காந்துட்டு இருக்குது. ஓ அப்புறம் யோசிச்சா சரி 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 அப்படி இருக்கும் போல இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் என் ஆமாம் சரி சரி அப்படி நான் சொல்லலை, அதுக்கப்புறம் வந்துட்டு தனியாக போய் படுத்த பாருங்க, தலைவலி சரியாயிடுச்சு.
ஓ, அப்போ தலைவலிக்கு நான் தான் காரணம். சரி, இந்த நீயே நீயே வீடியோ எடுத்துக்கோ, நான் நான் போகிறேன். தலைவலி சரியாக நான் கூப்பிட்டு வரேன். அதை தான் சொல்கிறேன், நான் இப்போ போகிறேன், அப்புறமா வரேன்.
சரி, இத்துடன் விளையாட்டு செய்திகள் முடிந்து விட்டது.
தலைவலி சரியாயிடும்.
மெயின் செய்திகள் வந்து விஜய் சொல்ல ஆரம்பிக்கும். என்னம்மா டைமிங் வந்துருச்சா? ஆனால் இந்த டைமிங்காக கண்டென்ட்டுக்காக ஒரு சில பேர் பண்ணுற லூட்டி இருக்குது பாருங்கள் ஷார்ட்ஸில். அந்த ஒரு ஷார்ட்ஸ் பார்த்தேனே, அந்த பொண்ணு ம் அந்த ஷார்ட்ஸ் ஒன்று பார்த்தேன்.
என்னது இது திருப்பிக்கிட்டா? என்னத்துக்கு?
இப்போல்லாம் வந்துட்டு CONTENT காமெடின்ற பேரில் அந்த பொண்ணு வந்து அவங்க அம்மா கால் பண்ணுது. பின்னாடி வந்து அவங்க புருஷன் நின்றுருக்கான்.
ம்
என்ன சொல்கிறது, அம்மா ஆ நல்லா இருக்கேம்மா, சரிம்மா, அதாம்மா இன்னும் கொஞ்ச நாள் பார்க்கலான்னு இருக்கேன், அப்படி இல்லைன்னா சோற்றுல விஷத்தை வச்சிடலான்னு இருக்கேன். அம்மா விஷத்தை வந்துட்டு அப்படியே ஆ உருட்டி கொடுக்கலாமா இல்லை லிக்விடாக கொடுத்துடலாமான்னா அவன் பயந்து பதறி அடிச்சுட்டு ஓடிடுறான்.
பொண்ணு சொல்லுதா?
ஏய் யாருக்கு விஷத்தை கொடுக்க போகிறான்னு? உனக்கு தான், ஆனால் இப்போ கிடையாது, சும்மா அது ப்ராசஸில் இருக்குது, நீ நடந்துக்கிறத பொறுத்து பார்த்து நான் அதை வந்து லிக்விடாக கொடுக்கலாமா இல்லை சோற்றுல வச்சிடலாமான்னு பார்க்குறேன் அப்படின்னுது.
அதுக்கு ஒரு CONTENT CONTENT இல்லைன்னு சொல்லிட்டு அது
நானே கமெண்ட்ஸில் போய் திட்டி விட்டேன். CONTENT அப்படி பண்ணக்கூடாது இல்லை, ஏன்னா இதை குழந்தைங்களாம் பார்க்குறாங்க. இது சின்ன வயசுலேருந்து குழந்தைங்களாம் அப்போ வீட்டில் ஒழுங்காக இல்லைன்னா நம்ம விஷத்தை வச்சு விட்டுடலாம் போல இருக்குது சாப்பாட்டில் அப்படின்னு நினச்சிக்காது குழந்தைங்க விளையாட்டுக்கு. அதனால் எதை வந்துட்டு காமெடியாக க்ரியேட் பண்ண முடியுமோ அதை வந்து காமெடியாக க்ரியேட் பண்ணி இது பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த மாதிரி CONTENT இது பண்ணோன்னா நம்ம எக்கச்சக்கமாக CONTENT போடலாம். ஒரு வரமுறை ஒரு இது இருக்கு இல்லையா?
அதான் நான் நான் இப்போ வீடியோ போடுறது எப்படி யோசிச்சுக்கிறேன்னா, யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், உங்களுக்கு பிடிக்கணும், அதெல்லாம் யோசிச்சு தான் போடுறது.
ம் இல்லைன்னா இந்நேரம் வந்து டெய்லி ரெண்டு மூணு வீடியோ போட்டுருவா.
முதல்ல போட்டுட்டு தானே இருந்தேன்.
ஆமாம் ம் போ ஆமாம் பாருங்கள், விஜய் மேலே ஈ வந்து முக்கிது.
சரி போர் எனக்கே போ போர் அடிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக.
ஏன் அப்படி பார்த்தா அந்த பொண்ணு ஸ்வீட் பர்சன் இல்லையா, அதனால் ஈ வந்து மொய்க்குது. ஆமாம், பக்கத்துலலாம் சிரிக்கிறாங்க. சரி ம் அப்புறம் வேறு அவ்வளோதான், வந்துருச்சு டைமிங் வந்துருச்சு டைமிங் வந்து.
அவ்வளோதான். இல்லை உடம்பு சரியில்லை, அதை பற்றி சொல்லிட்டு இந்த பாட்டு பாடுறது உனக்கு தலைவலிக்குது சொன்னேன்.
யாருக்கு உடம்பு சரியில்லை? தலை ஏங்க தலைவலி க கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து ஆரம்பிச்சதுங்க தலைவலி.
ஐயோ செடியை நானே பிச்சுட்டேன்.
இப்போ வரைக்கும்
திரும்ப திரும்ப அப்படியே சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அப்போ எங்களுக்கெல்லாம் வலிக்காதான் என்ன?
உங்களுக்கு வலிச்சதுன்னா நான் நேரம் சொல்லியிருப்பல. நீ நீங்கள் ஆனந்தமாக இருக்கீங்களா?
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு தலை வலிக்கு, எங்களுக்கு மனசே வலிக்குது. அதெல்லாம் நாங்கள் வெளியே சொல்கிறது கிடையாது.
அதாவது எப்பயுமே டாக்டர் நல்லா இருப்பார், டாக்டர் கொடுக்குற மாத்திரை நல்லாயிருக்கும், பேஷண்ட்டு இன்னும் பேஷண்ட்டாக தான் இருப்பான்.
யார் இப்போ பேஷண்ட்டு?
நான் பேஷண்ட்டு, இவ டாக்டரு. ஏன்னு கேளுங்க, அந்த நோயை உண்டாக்குனதே இந்த டாக்டருங்களும் அதுக்கப்புறம் வந்து அந்த டேப்லெட்டும் தான். கரெக்டாக?
டாக்டர் பார்த்து உங்களை கேஸ் போட போகிறாங்க இந்த வீடியோ பார்த்துட்டு.
இல்லை போலி டாக்டர் சொன்னேன். நல்ல டாக்டர் இருக்காங்க, நல்லவங்க தான் இருக்காங்க.
சரி ஓகே.
சரி இந்தாங்க.
சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறோம்.
ஆமாம், பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். வழக்கம் போல் வந்துட்டு லைக்கை தட்டி விட்டுட்டு கமெண்ட்ஸில் வந்துட்டு நல்லா இருக்குன்னு போட்டு விட்ருங்க.
அடுத்த ம் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.
ஆமாங்க, பாய்ங்க.